Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சாவித்திரி பார்த்தா ஒரிஜினல் முகத்தையே காட்ட ஆரம்பிச்சிருது. போதும் நிறுத்துங்க, எல்லாரும் என்னமோ சிபிசிஐடி வச்சு கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாரும் கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன இப்ப? என் மக தாமரை தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணா. என் மக தாமரை போலீஸுக்கு ஃபோன் பண்ணதுனாலதான் அன்னைக்கு கல்யாணத்தை நிப்பாட்டா இங்க போலீஸும் வந்துச்சு. அதனாலதான் அண்ணனை கைதும் பண்ணுச்சு. இப்ப என்ன, எல்லா உண்மையும் சொல்லியாச்சுல. நான் என்ன சொன்னேன் இப்ப? அது வேற கதை, இது வேற கதைன்னு. என் மகளை சேது கெடுத்துட்டான். அப்ப என் மகளுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டியது சேதுதான். என்னன்னே இவ்வளவு நேரம் நடந்த கதையெல்லாம் பார்த்துட்டு அமைதியா நின்னுகிட்டு இருக்க? நான் தான் உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேல. என் மகளுக்கு இப்ப வாழ்க்கை கிடைக்கணும், என் மக கழுத்துல சேது தாலி கட்டியே ஆகணும், எனக்கு தேவை இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லும் போதுதான் ராஜாங்கம் பார்த்தா பயங்கரமான கோவத்துல நின்னுகிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா சேது வேகமா வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, அப்பா நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்கப்பா. அன்னைக்கு தாமரை என் ரூமுக்கு வந்தா, நானும் கதவை திறந்தேன். கையில கேக்கும் வச்சிருந்தா, பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் வெட்டுனா. என்னையும் தமிழ் செல்வியும் பத்தி ரொம்ப நேரம் இவ பேசிக்கிட்டு இருந்தா. அவ கொடுத்த கேக்க நான் சாப்பிட்டேன், அவளும் சாப்பிட்டா. ஆனா அவ கொடுத்த கேக்க நான் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு மயக்க வர மாதிரி இருந்துச்சு. நான் மயங்கி கீழே விழுந்த மாதிரி தான் இருக்கே தவிர இவ கிட்ட நான் அத்து மீறினதா எனக்கு ஒரு துளி கூட ஞாபகம் இல்ல. அவ ரூமுக்குள்ள வந்து இருக்கும்போது கூட நான் அவளை போக தான் சொன்னேன். அவ மேல என் சுண்டு விரல் நகம் கூட படவே கிடையாதும்பா. எனக்கு இதுல ரொம்ப சந்தேகமா இருக்குப்பா. என் மனசாட்சி எனக்கு சொல்லுதுப்பா, நீ தப்பு பண்ணிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லுதுப்பா. என் பொண்டாட்டி தமிழ்ச்செல்விக்கு நான் எந்த ஒரு காலமும் துரோகம் பண்ணவே மாட்டேன்பா அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா தமிழை பார்த்து பேசவும், தமிழை பார்த்தா இங்க சந்தோஷத்தோட சேதுவை பாக்குறாங்க. இங்க சேது மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, தப்பே பண்ணாத உனைய நான் இவ்வளவு நாள் தண்டனை கொடுத்துட்டேனே தமிழ்ச்செல்வி, என்னைய மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா ஊர் பெரியவர் சொல்றாரு, ராஜாங்கம் எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு முடிவெடுப்போம், எதா இருந்தாலும் கொஞ்சம் விசாரிச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஊர் பெரியவர் சொன்னதும் அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், சாவித்திரி நீ இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சு இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்க, உனக்கு இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, தப்பே பண்ணாத என் பிள்ளைய இவ்வளவு நாளா வீட்டுக்கு வெளியே அதுவும் ஒரு ஓலை கொட்டகையில வயிற்று பிள்ளைக்காரின்னு கூட பார்க்காம தங்க வச்சிருக்கீங்க. ஆனா எல்லா உண்மையையும் மறைச்சு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற இவங்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பகீர்னு ஆகிருது. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் அப்படி போடு, அப்ப இவளை வீட்டை விட்டு துரத்துனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி, செல்லப்பாண்டி அதுக்காண்டி சாவித்திரிய போய் அவுட் ஹவுஸ்ல தங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்ன இவளை எடுத்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா ஈஸ்வரியை பாத்துக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா அப்பத்தா ராசாங்கம் ஈஸ்வரி சொன்னதும் சரிதான், தப்பே பண்ணாத தமிழ் செல்விக்கு இம்புட்டு நாளா அந்த ஓலை கொட்டகையில தங்குறது தானே தண்டனை கொடுத்த, அப்ப அதே மாதிரி சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தண்டனை கொடுத்தே தான் ஆகணும். இவ்வளவு நாளா தமிழ்ச்செல்வி மட்டும் தண்டனை அனுபவிச்சால அதை பார்த்துட்டு இவளுக்கு ரெண்டு பேரும் சும்மா தானே இருந்தாளுக. ஈஸ்வரி சொல்ற மாதிரி சாவித்திரியும் தாமரையும் இனிமேலு அவுட் ஹவுஸ்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும் அப்பதான் வேகமா வந்துட்டு சாவித்திரி, கொஞ்சமாவது உனக்கு நீ பெத்த பிள்ளைதான் நானு, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கும்போது, சி வாய மூடு, பெத்த பிள்ளைதான் ஞாபகம் இருக்கான், எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு வீட்டுல வச்சு எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு வீட்டுல நாடகம் ஆடிக்கிட்டு இருந்திருக்க, கூட பிறந்தவனே ஜெயிலுக்கு அனுப்பியிருக்க, இப்ப வந்துட்டு பெத்த பிள்ளையா ஞாபகம் இருக்கா, வாய மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க சாவித்திரி பார்த்தா எதுவுமே பேச முடியாம அமைதியா இருக்கவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்க சொல்றாரு, மோகனா இனிமேலு சாவித்திரியும் தாமரையும் அவுட் ஹவுஸ்ல தான் இருக்கணும், இந்த வீட்டுக்குள்ள அவங்கள நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் அதிர்ச்சி ஆயிருது. வேகமா பார்த்தா சாவித்திரி ராஜாங்கத்தோடைய காலில் விழுந்து, அண்ணே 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 என்னை மன்னிச்சிருனே, எல்லாமே சேது மேல தாமரை வச்ச பிரியமும் பாசமும் தானே காரணம், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லனே, என்னைய மன்னிச்சிருனே, இந்த தண்டனை மட்டும் எனக்கு வேண்டானே, இந்த வீட்டை விட்டு என்னால அந்த அவுட் ஹவுஸ்லாம் போய் இருக்க முடியாதுனே, என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா ராஜாங்க விறுவிறுன்னு உள்ள போயிடுறாரு.